பெங்களூரிலிருந்து வருகை தந்துள்ள இந்தியாவின் மீன்பிடித்துறை அமைச்சின் கீழ் இயங்கும் மீன் வளத்திற்கான மத்திய கடலோர பொறியியல் நிறுவனத்தினர் வடமாகாண ஆளுநரை நேற்று சந்தித்து கலந்துரையாடியுள்ளனர். இதன்போது இந்திய துணை தூதுவர் செவித்தி சாய் முரளியும் பிரசன்னமாகியிருந்தார். இலங்கைக்கான இந்திய தூதுவர் முல்லைத்தீவுக்கு கடந்த மே மாதம் வருகை தந்திருந்த போது பருத்தித்துறை துறைமுகம் இந்திய நிதியுதவியில் அபிவிருத்தி செய்யப்படும் என உறுதியளித்ததை ஆளுநர் இங்கு நினைவு கூர்ந்தார். பருத்தித்துறை துறைமுகம் அபிவிருத்தி செய்யப்பட வேண்டியதன் அவசியத்தை ஆளுநர் இதன்போது சுட்டிக்காட்டியதுடன் இதற்கு மாகாணத்தின் ஒத்துழைப்பு முழுமையாக வழங்கப்படும் எனவும் உறுதியளித்தார். இதேவேளை இலங்கை மீன்பிடி அமைச்சிலிருந்து இந்த திட்டம் தொடர்பாக முன்வைக்கப்பட்டுள்ள கரிசனை தொடர்பிலும் இங்கு கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. பருத்தித்துறை துறைமுகத்தை இந்த குழுவினர் நேரில் சென்று பார்வையிட உள்ளதாகவும் அதனைத் தொடர்ந்து எதிர்வரும் வெள்ளிக்கிழமை கடற்றொழில் அமைச்சரை நேரில் சந்தித்து கலந்துரையாட உள்ளதாகவும் கடற்றொழில் நேரியல் வழங்கல் திணைக்களத்தின் உதவி பணிப்பாளர் இங்கு சுட்டிக்காட்டினார். பருத்தித்துறை துறைமுகத்துடன் தொடர்புடைய சமூக அமைப்புகளின் கருத்துக்களை உள்வாங்கி எதிர்கால திட்டங்களை முன்னெடுக்குமாறும் ஆளுநர் இங்கு வலியுறுத்தினார்.